வணக்கம், இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான ஜீன் பியாஜேவோட அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடை பற்றி பார்க்கலாம். Jean Piaget's theory of stages cognitive development. இப்போது ஃபஸ்ட்டு அறிதிறன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நெய்சா அப்படிங்கிற அறிஞரோட கருத்துப்படி புலன் உறுப்புகள் மூலம் பெறப்படும் செய்திகளை தொகுத்தல், சுருக்கி அமைத்தல், விரிவுபடுத்துதல், நினைவு கூறுதல் போன்ற உணர் செயல்களின் அடிப்படையில் ஆராய்ந்து அவற்றை பற்றி அறிந்து கொள்ளுதலை தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம், அறிதிறன், காக்னிட்டிவ் ப்ராசஸ். வெளி உலகத்தை பற்றி அறிந்து கொள்ள உதவும் உளச்செயல்களே அறிதிறன் செயல்கள். அடுத்ததான் இத்தகைய அறிதிறன் செயல்கள் அனைத்தும் நம்மளோட புலன்காட்சி, கவனம், சிந்தனை, ஆராய்ந்தறிதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல், நினைவு ஆகிய செயல்களுக்கு அடிப்படையாக அமைகிறது. இந்த அறிதிறன் செயல்கள் தான் வந்துட்டு புலன்காட்சி, கவனம், சிந்தனை, ஆராய்ந்தறிதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல், நினைவு ஆகிய செயல்களுக்கு அடிப்படையாக அமைகிறது. அடுத்ததா அறிதிறன் வளர்ச்சி. அறிதிறன் வளர்ச்சியை பத்தி பியாஜே வந்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து நாட்டு அறிஞரான பியாஜே வந்துட்டு அறிதிறன் வளர்ச்சியானது தொடர்ச்சியாக மட்டுமின்றி வரிசை கிரமமாக அமைந்த பல படிநிலைகளில் நிகழ்கிறதுன்னு சொல்லி சொல்றாரு. இவ்வாறு படிப்படியாக ஏற்படும் வளர்ச்சியானது நான்கு வளர்ச்சி நிலைகளாகவும் அவற்றை பொறுத்தான நடத்தை மாற்றங்களை கொண்டதாகவும் அமையுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு பியாஜே. அறிதிறன் வளர்ச்சியில் இந்த ஒவ்வொரு வளர்ச்சி நிலையும் குழந்தை கண்டிப்பா கிராஸ் பண்ணியே ஆகணும். பியாஜேவோட கருத்துப்படி குழந்தை தன்னுடைய அனுபவங்களை முறையாக ஒருங்கமைத்து இணக்கமான நடத்தை பெற உதவும் கருவியே நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்ததா ஒரு குழந்தையின் நுண்ணறிவு அளவு எல்லா படிநிலைகளும் மாறாமல் இருந்தாலும் கூட செயல்பாடு மூலம் அதை அதனோட கட்டமைப்பின் தன்மை வந்து மாறுதல் அடைகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இப்போ ஒருங்கமைத்தலும் இணக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா மனிதனிடம் இயல்பாகவே ரெண்டு அடிப்படை போக்குகள் இருக்கிறதா வந்துட்டு பியாஜே குறிப்பிடுறாரு. அந்த ரெண்டு அடிப்படை போக்குகள் தான் வந்துட்டு ஒன்று ஒருங்கமைத்தல், இன்னொன்று இணங்குதல். இந்த ஒருங்கமைத்தல், இணங்குதல் இந்த ரெண்டும் சேர்ந்து பெறப்படும் அனுபவங்களை பிரித்துணர்ந்தும் தொகுத்துணர்ந்தும் அறிவினை பெற குழந்தைக்கு உதவுது. அடுத்ததா எந்த நேரத்திலும் அறிதல் வளர்ச்சியின் அடிப்படையில் ஒருங்கிணைத்தலும் இணங்குதலும் ஆகும். இவற்றை மாறா செயல்கூறுகள் என குறிப்பிடுறாரு பியாஜே. எதை வந்து மாறா செயல்கூறுகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாருன்னா ஒருங்கமைத்தலும் இணக்கமும் இருக்கு இல்லைங்களா, இதான் மாறா செயல்கூறுகள். அடுத்ததான் அறிதிறன் கட்டமைப்பு மாற்றம் அடைவதாலேயே குழந்தையோட அறிவு வளர்ச்சி ஏற்படுதுன்னு குறிப்பிடுறாரு பியாஜே.
ஒரு பொருளை பற்றி அறிய அதை உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அப்படி கையாளப்படுற செயல்களின் தொகுப்பு தான் ஸ்கீமா என அழைக்கிறார் பியாஜே. இந்த ஸ்கீமா வந்துட்டு உடல் இயக்க சார்பு நிலையில் இருந்து மனவியக்க சார்பு நிலை அல்லது கருத்தியல் நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுகிறது. உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து மனவியக்க சார்பு நிலைக்கு அல்லது கருத்தியல் நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுது. ஸ்கீமா உருப்பெறும் தன்மைக்கேற்ப குழந்தைகளின் வளர்ச்சி நிலையாக கீழ்கண்டவற்றை பியாஜே குறிப்பிடுகிறார். அந்த ஸ்கீமா வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து குழந்தையின் வளர்ச்சி நிலைகளா வந்துட்டு பியாஜே வந்து கீழ்கண்ட நான்கு நிலைகளை வந்து குறிப்பிடுறாரு. அதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் புலனியக்க நிலை, sensory motor stage. Second stage வந்து செயலுக்கு முற்பட்ட நிலை. இது வந்து டூ டு செவன் இயர்ஸ் வரைக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா ப்ரீ ஆப்ஷன் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். அடுத்ததாக தேர்டு ஒன் தேர்டு ஒன் வந்து புலனீடான செயல்நிலை அல்லது பருப்பொருள் நிலை. இது என்ன ஏஜ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா செவன் டு லெவன் இயர்ஸ். இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா கான்கிரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். அடுத்ததாக லாஸ்ட் ஒன் வந்து கருத்தியல் நிலை, eleven and eleven years above. இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். இப்போ என்னென்ன ஸ்டேஜ், என்னென்ன என்னென்ன மாதிரி குழந்தைகளோட அறிதிறன் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் புலனியக்க நிலை. இந்த புலனியக்க நிலையில வந்துட்டு குழந்தைங்களோட அறிதிறன் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சென்சரி மோட்டார் ஸ்டேஜ், இந்த நிலையில வந்து இதோட ஏஜ் குரூப்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு டூ இயர்ஸ், பிறந்ததுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும். என்னன்னு குறிப்பிட்டாரு அப்படின்னா புலனியக்க நிலை. இந்த நிலையில வந்துட்டு குழந்தை வந்து பல்வேறு பொருட்களின் பண்புகளை தன்னோட புலன்கள் வழியாகவும் உடல் இயக்கங்களின் மூலமாகவும் புரிந்து கொள்கிறது. பத்து மாச குழந்தைய வந்து பெரிய பந்துனா ரெண்டு கையில பிடிக்கணும்னு, சின்ன பந்துனா ஒரு ஒரு கையிலே பிடிச்சிடலாம் அப்படின்னும், அதே மாதிரி தன்னோட கைகளை வந்து எவ்வளோ தூரம் எழுப்பினா நம்ம விரும்பின பொருளை எடுக்க முடியும் அப்படிங்கிற அறிவையும் இந்த வயசுல வந்து குழந்தை வந்து பெறுகிறது. அடுத்ததான் வந்துட்டு புலன்களிலிருந்து மறைக்கப்பட்டவை மறக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தைகிட்ட போயிட்டு ஒரு பொருளை காட் பொருளை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது அதை எடுத்து ஏதாவது ஆபத்தான பொருள்னா நீங்க எடுத்து மறைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து மறந்து போயிடும். அந்த ஜீரோ டு டூ இயர்ஸ்ல வந்துட்டு அது திருப்பி மறந்து போயிடும். கண்களிலிருந்து மறைக்கப்பட்டவை மறக்கப்படுகிறது, மறந்து போயிடும் அந்த குழந்தை. அதான் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டவை மறக்கப்படுகிறது. அடுத்ததான் வந்துட்டு பொருட்களோட நிலைத்தன்மை பற்றி குழந்தை அறிகிறது. அடிப்படை நினைவு இந்த வயசுல தான் தோண ஆரம்பிக்கிறது, ஜீரோ டு டூ இயர்ஸ். அடுத்ததா தான் வேறு, தன்னை சுற்றியுள்ள பொருட்கள் வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதன் மூலமா தற்கருத்து இப்பதான் தோன்ற ஆரம்பிக்கிறது. தற்கருத்து தோன்றும் வயது ஜீரோ டு டூ இயர்ஸ். அடுத்ததா சுருங்கக்கூறின் புலநீக்க நிலையில் குழந்தையின் செயல்பாடு நுண்ணறிவு நுண்ணறிவு பார்த்தல், பற்றுதல், உறிஞ்சுதல் அப்படிங்கிற செயல்திறன்கள் மூலமா தோன்ற ஆரம்பிப்ப ஆரம்பிச்சிருக்கிறதுனால அது தன் உடனடி சூழ்நிலைகளையும் அதுல இருக்கிற பொருட்களையும் கையாளுறதுல தேர்ச்சி பெறுது குழந்தை. அடுத்தா வந்துட்டு குறியீடுகளையும் குறியீடுகளையும் உபயோகிக்கும் ஆற்றலையோ மொழியோ பயன்படுத்துறதையோ இந்த வயசுல வந்து அதுக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த ஜீரோ டு டூ இயர்ஸ்ல. அடுத்ததா வந்துட்டு எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் முயன்று தவறி கற்றல் மூலம் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயலுதலும் இந்த நிலையில ஏற்படும். முயன்று முயன்று தவறி கற்றல் முறையில வந்துட்டு இவங்க லேர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க இந்த குழந்தைங்க. இயல்பூக்க நட நடத்தையிலிருந்து நோக்க அடிப்படையிலான நடத்தைக்கு குழந்தை வந்து சேஞ்ச் ஆகுது இந்த வயசுல. அடுத்ததா வந்துட்டு செயலுக்கு முற்பட்ட நிலை, pre operational stage, two to seven years. Two to seven இயர்ஸ்ல குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அறிதிறன் வளர்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உடனடியான புலத்தூண்டல்கள் மட்டுமின்றி முன்பு அனுபவித்தவையோட சாயல்களும் அவங்களோட அறிவு வளர்ச்சிக்கு உதவுது. அதாவது வந்து அதுக்கு முன்னாடி வந்து சாயல்களை குழந்தைங்க பயன்படுத்தியிருக்காரு ஜீரோ டு டூ இயர்ஸ்ல. ஆனா இந்த டூ டு செவன் இயர்ஸ்ல வந்துட்டு ஆல்ரெடி இந்த விஷயத்தை பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா அதோட சாயல்களின் துணை கொண்டு அதை ரீகலெக்ட் பண்றதுக்கு குழந்தை முயற்சி பண்ணுது. மொழி வளர்ச்சி இந்த வயசுலதான் தொடங்குது. சிறிது சிறிதா சொற்களோட பொருள் வந்து உணரப்படுகிறது. அடுத்ததா பிறரது நோக்கில் இருந்து சிந்திக்க இந்த நிலையில முடியாது. கண்டிப்பா தான் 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 சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். பிறரது நோக்குல இருந்து இந்த இந்த வயசுல வந்து குழந்தையால சிந்திக்க முடியாது. அடுத்ததா உயிரற்ற ஜட பொருட்களை உயிருள்ளவையா பாவிக்கிறது. இதை அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு அதுக்கு மேக்கப் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு கேர்ளாவோ பாயாவோ அது உயிருள்ளவையா பாவிச்சு விளையாடுவாங்க இந்த இந்த வயசு குழந்தைங்க. அடுத்ததா அனுபவ பொருட்களின் ஒரு பண்பினை மட்டும் ஒரு சமயத்தில் குழந்தையால் உணரவியலும். எனவே பொருட்கள் இடம் மாறினாலும் அவற்றின் அளவு குறையாது அப்படிங்கிற கருத்து உணரப்படாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நீளமா இருக்க பாட்டில்ல இருக்கிற தண்ணியும் அகலமா இருக்க பாட்டில்ல இருக்க தண்ணியும் ஒரே அளவு இருந்தா கூட அதுக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்னா நீளமா இருக்க பாட்டில்ல இருக்கிற தண்ணி தான் அதிகமாகவும் அகலமா இருக்க பாட்டில்ல தண்ணி கம்மியாகவும் இருக்கிற மாதிரி தான் குறிப்பு அறியப்படும் அந்த குழந்தையோட வயசுல. ஏன்னா பொருட்களோட இடம் மாறினாலும் அவற்றோட அளவு குறையாது அப்படிங்கிற கருத்து வந்து உணரப்படாது. அடுத்ததா வந்துட்டு இந்த நிலையில இருக்க குழந்தைகள்ல சிந்தனையில வந்து நெகிழ்ச்சி காணப்படாது, முன்பின் மாற்றம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், உனக்கு முன்னாடி யார் இருக்காங்கன்னு கேட்டா நாய் இருக்குன்னு சொல்ல தெரியும். ஆனா நாய்க்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னு கேட்டா அந்த குழந்தையால சொல்ல தெரியாது. அடுத்தது தாய் தந்தையரை சர்வ வல்லமை படைத்தவர்களாகவும் நிறைந்திருப்பவர்களாகவும் கருது கருதுவாங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து அப்பா அம்மா தான் ஹீரோ ஹீரோ ஹீரோயின் அப்படி யோசிப்பாங்க. அடுத்து வந்து விதிகளை முழுமையாக பின்பற்றி எந்த விளையாட்டையும் விளையாட தெரியாது, ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணி விளையாட மாட்டாங்க. இதுதான் வந்துட்டு செயலுக்கு முற்பட்ட நிலை, ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜோட டூ டு செவன் இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களோட அறிதிறன் வளர்ச்சி. அடுத்ததா பருப்பொருள் நிலை, கான்கிரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். இவங்க என்ன ஏஜ் குரூப்ல இருப்பாங்க அப்படின்னா செவன் டு லெவன் இயர்ஸ்.
சிந்தனையும் அறிதல் திறனும் மேலும் உயர் நிலத்த நிலைப்படும். அவங்களோட சிந்தனையும் அறிதல் திறனும் மேலும் மேலும் அதிகமாகும். அடுத்ததா புலன்கள் உதவி என்று அனுபவங்களை உள்ளத்தால் சிந்திக்க முடிகிறது. ஆனால் பெறப்பட்ட அனுபவங்களுக்கு அப்பால் தனது சிந்தனை செலுத்த முடியாது. அருகிலுள்ள உன் அத்தை வீட்டுக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா குழந்தைகிட்ட கேட்டா சொல்ல தெரியாது. ஆனா அத்தை வீட்டுக்கு நம்மளை வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு போக தெரியும், வழி தெரியும். ஆனா அது வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. அடுத்ததா வந்துட்டு முன்பின் மாற்றங்களை நன்கு உணர முடிகிறது. அடுத்ததா எந்த விளையாட்டையும் அதற்குரிய விதிகளை பின்பற்றி விளையாடுவாங்க இந்த ஏஜ் குரூப்ல. அடுத்ததா குற்றத்தை நோக்கத்தின் அடிப்படையில் இல்லாது அவங்க வந்து குற்றம் நடந்த அளவை வச்சுதான் மதிப்பிடுவாங்க. அது இவ்வளோ பெருசா ஆயிடுச்சு அப்படிங்கிறத தான் அளவிடுவாங்களே ஒழிய இது என்ன நோக்கத்துக்காக நடந்தது அப்படிங்கிறத வந்து அளவிட தெரியாது இந்த வயசு செவன் டு லெவன் இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு. அடுத்ததா வந்துட்டு கருத்தியல் நிலை. கருத்தியல் நிலைனா ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். இது வந்து எந்த வயசு அப்படின்னா அபோவ் லெவன் இயர்ஸ். இது வந்து குமரப்பருவத்து குமரப்பருவ தொடக்கத்தில் எழும். இந்த நிலையில் நேரே எதிரில் இல்லாதவை பற்றியும் புலன் தொடர் தொடர்பற்றவை பற்றியும் குழந்தையால சிந்திக்க முடியும். உடனடியா இப்போதைய நிலைமை காட்டணும், எதிர்காலத்துல ஏற்படக்கூடிய நிலைமைகள், கற்பனை நிலைமைகள் போன்றவற்றை பற்றியும் சிந்திக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவாங்கன்னா, உணவுக்கு பதிலாக மாத்திரைகளா எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஆஹ் இந்த நிலையில வந்துட்டு குழந்தைங்கள் வந்து பதில் சொல்லும். அதாவது காரண காரியத்தோட ரீசன் சொல்லுவாங்க. அடுத்தா வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல வந்து குழந்தைங்க வந்துட்டு குற்றங்களை அவற்றின் அளவின் அடிப்படையில் மதிப்பிடாமல் அவங்களோட பின்னணி நோக்கத்தை கொண்டே மதிப்பிட ஆரம்பிப்பாங்க இந்த கருத்தியல் நிலையில. இந்த கருத்தையும் பிற நோக்கி எந்த கருத்தையுமே வந்துட்டு பிற நோக்கிலிருந்து அவங்களால சிந்திக்க இயலும். எப்போ அப்படின்னா இந்த கருத்தியல் நிலையில அபோவ் லெவன் இயர்ஸ். இப்போ பியாஜேவோட அறிதிறன் வளர்ச்சி நிலைகளாக வந்து பார்த்தோம் இல்லைங்களா? புலனியக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, புலனீடான நிலை, கருத்தியல் நிலை. இந்த பியாஜே கருத்துக்களது கல்வி விளைவுகள். செயலும் பயிற்சியும் அறிதிறன் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. அதனால செயல் மைய கல்வி ஏற்பாடு, ஆக்டிவிட்டி சென்டர் லேர்னிங் அப்படிங்கிறது இன்றியமையாதது. அடுத்த வந்துட்டு ஒழுக்க வளர்ச்சியும் அறிவு வளர்ச்சியும் இணைந்தவை. சுமார் பதினோரு வயசுலதான் வந்துட்டு குழந்தையால வந்துட்டு செயலின் பின்னமைந்த நோக்க அடிப்படையில் அதனை மதிப்பிட முடியும். இப்பதானே பார்த்தோம், குற்றங்களை குற்றங்களை அதனோட அளவின் அடிப்படையில மதிப்பிடாம என்ன நோக்கத்துக்காக நடைபெற்றதுன்னு லெவன் இயர்ஸ்க்கு மேலதான் கருத்தியல் நிலையில தான் வந்துட்டு அவங்களால ஃபைண்ட் பண்ண முடியும் குழந்தைங்களால. அடுத்ததா தொடக்க நிலை சிறுவர்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா செயல்வழி கற்பித்தல்.
தொடக்க கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு வந்துட்டு செயல்வழி கற்பித்தலும், இடைநிலை கல்வி மாணவர்களுக்கு வந்துட்டு படம், மாதிரி பொருட்கள் செய்து காட்டல் இந்த மாதிரி மெத்தட்ஸை வந்து யூஸ் பண்ணுறதன் மூலமாகவும், உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு சொற்சார்ந்த கற்பித்தல் முறைகளையும் மேற்கொள்ளப்பட வேண்டும். அடுத்ததாக வந்துட்டு தானே கண்டறியும் முறை, டிஸ்கவரி அப்ரோச்சுக்கு வந்துட்டு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்ததா வகுப்பறை கற்றல் கற்பித்தல் செயல்கள் மாணவர்கள் சுய கற்றலுக்கு உதவும் வகையில் அமையிற மாதிரி நம்ம அமைச்சு கொடுக்கணும் அஸ் எ டீச்சரா. அடுத்ததா வந்துட்டு குழந்தைகளின் அறிதிறன் வளர்ச்சியில் பாடப்பொருள் அனுபவங்களை போன்றே கல்வி துணை செயல்களும் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை உணரப்பட வேண்டும். ஓகே டீச்சர்ஸ், இப்போ என்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னா ஜீன் பியாஜேவோட அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடை பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து சைக்காலஜியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்கு. லாஸ்ட் மினிட்ல புக் வச்சு ரிவைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த டாப்பிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். அடுத்ததாக என்ன டாபிக் போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you teachers.